ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரராய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். டிசம்பர் மாத பலன்கள் டிசம்பர் 1 முதல் டிசம்பர் 31 வரை, கார்த்திகை 15 முதல் மார்கழி 16 வரை. முதலில் இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏற்பட்ட தீய சக்திகள் வீட்டு விட்டு ஓடப்போகுது. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆட்டி படைத்த செய்வினை கோளாறு விலகப் போகுது. எப்ப? 3/12/2025 அன்று கார்த்திகை தீப விழா. அந்த சிவபெருமான் அக்னியை ஒவ்வொரு இல்லத்திலும் அந்த தீபத்தை ஏற்றி வழிபடும் பொழுது ஒவ்வொரு குடும்பத்தில் ஏற்பட்ட தீய சக்திகள் வீட்டை விட்டு வெளியே ஓடிடும். சரி, நன்மைகள் பிறக்கும், நல்ல யோகங்கள் பிறக்கும். அதற்கு ஏற்ற கிரகங்கள் 2026 பிறப்பதற்காக தயாராகி கொண்டிருக்கிறது. உங்களுக்கு நல்ல யோகங்கள் ஏற்படுத்துவதற்காக நல்ல கிரக மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொன்றாக தெளிவாக சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன், ஆணித்தரமாக அடித்து சொல்றேன். நல்லது நடக்கும் என்று சொல்கிறேன், நன்மைகள் பிறக்கும் என்று சொல்கிறேன். ஆக முதலில் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், பூமியில் அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய செவ்வாய் 6/12/2025 அன்று தனுசுக்கு பெயர்ச்சி அடைகிறார். வியாபாரத்தையும் கல்வியும் தொழிலையும் அரசியலையும் வளர்க்கக்கூடிய முன்னேற்றமாக கொண்டு போகக்கூடிய புதன் அவர் துலா ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது உங்களுக்கு துலா ராசியிலிருந்து விருச்சிகத்துக்கு வர்றார் முதல்ல. இதே 6/12/2000 கொஞ்ச நாள் தான் இருப்பார், கொஞ்ச நாள் தான் இருப்பார். அடுத்ததாக மிகவும் முக்கியமான குருவின் அதிச்சார பெயர்ச்சி முடிவடைகிறது. முன்னோக்கி போன குரு பின்னோக்கி மீண்டும் மிதுனத்துக்கே வருகிறார். ஆக முன்னோக்கி போன குரு மீண்டும் மிதுனத்துக்கே பின்னோக்கி வரும் பொழுது யாருக்கெல்லாம் பின்தங்கிய பலன்கள், யாருக்கெல்லாம் மிக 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 சிறப்பான முன்னேற்றமான பலன்கள் என்பதையும் நாம் தெளிவாக பார்க்க போகின்றோம். அடுத்ததாக 22 இந்த அதிச்சார குரு பெயர்ச்சி என்பது 21/12/2025. அடுத்ததாக 22/12/2025 அன்று சுக்கிரன் பல செல்வங்களை, பல திருமண யோகத்தை செல்வங்களை வாரி வழங்கக்கூடிய சுக்கிரனாகப்பட்டவன் தனுசுக்கு பெயர்ச்சி அடைகிறார் அந்த 22/12/2025 அன்று. அடுத்ததாக ஏற்கனவே பெயர்ச்சியார் கொஞ்ச நாள் இருப்பார்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த புதனும் 25/12/2025 அன்று தனுசுக்கு வந்துடுறார். ஆக தனுசுல அடுத்ததாக என்ன வரப்போகுது?
கார்த்திகை முடிஞ்ச உடனே மார்கழி 1ஆம் தேதி சூரியன் அங்கே வந்துடுறார். ஏன்னா மார்கழி 16 வரைக்கும் இந்த டிசம்பர் இருக்கு. ஆக மார்கழி பிறந்த உடனே சூரியன் அங்கே வந்துடுறார். அப்போ என்ன இருக்கு? சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்கள் தனுசில் 2026 மிகப்பெரிய சாதனை புரிவதற்காக பல நல்ல யோகங்கள் உலகத்திற்கு படைப்பதற்காக தயாராகிவிட்டன. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இதற்கான அற்புதமான எல்லாருக்கும் என்னென்ன யோகங்கள், என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன தெய்வ வழிபாடுகள், என்ன பரிகாரங்கள் அப்படின்றத எல்லாருக்குமே தெளிவாக பார்க்க போகிறோம், துல்லியமாக பார்க்க போகிறோம். கிரகங்கள் ஆதாரமாக, கிரகங்கள் எந்தெந்த இடத்துல ஆதாரமாக இருந்து உங்களுக்கு ஆணித்தரமான பலன்களை தெல்ல தெளிவாக விளக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லா ராசியும் பார்ப்போம், சரிங்களா? ஆக இது வந்து பொது பலன். ஆக நேயர்களே, இது வந்து பொதுவான பலன். உங்க தனிப்பட்ட ஜாதக பிரம்மன் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி யோகங்களை கொடுக்க மாட்டார். எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்கள், ஒரே மாதிரி யோகங்கள் எது வேணாலும் கொடுக்க போவதில்லை. ஆக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தலையில் தெளியிருக்கார். அதை உங்க சுய ஜாதகத்தை தெரிஞ்சுட்டு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அடையலாம். இந்த காலத்தில் என்ன செய்யலாம், என்ன தொழில் ஆரம்பிக்கலாம், திருமணம் பண்ணலாமா, வீடு வாசல் வாங்கலாமா, சுபகாரிய சொத்து வாங்கலாமா என்பதெல்லாம் வந்து உங்கள் சுய ஜாதகம், சரிங்களா? ஒரு நல்ல அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுறோம், நல்ல அந்த வேலை கிடைக்குமா எப்படின்ற ஒரு உங்களை ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இந்தந்த நல்ல காரியங்களை எப்போ நடக்கும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகம் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் உண்மையான யோகங்களை சொல்லும். கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பரை நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு ஒரு நல்ல நேரத்தை ஒதுக்கலாம். ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஒரு நல்ல நேரம் ஒதுக்கி பார்க்கலாம், சரிங்களா? ஆக இப்போ எல்லா ராசிக்குமே டிசம்பர் மாத பலன்கள். டிசம்பர் மாத பலன்கள் மேச ராசி நேர்களே, உங்களுக்கான சிறந்த யோகமான டிசம்பர் மாத பலன்கள். காலப்புருஷ தத்துவப்படி முதல் ராசியான மனித படைப்பில் முதல் ராசியான மேச ராசி நேர்களே, முதலில் ஒரு 20 நாட்கள், அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த குருவாகப்பட்டவன் இந்த டிசம்பர் மாதத்தில் முதலில் 21 நாட்கள் மட்டும் உங்களுக்கு 4ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருப்பார். மேஷத்துக்கு 4ஆம் இடத்தில் வாகன யோகம், தொழில் முன்னேற்றம், வருமான முன்னேற்றம் என்று பலவிதமான அற்புதமான யோகங்கள், வீடு வாசல் சொத்து யோகம், வாகன யோகம், வண்டி வீடு வாகனம் என்று சொல்லக்கூடிய அனைத்து யோகங்களும், தொழில் முன்னேற்றமான காலங்கள், பொருளாதாரத்தில் மேலும் மேலும் முன்னேறக்கூடிய காலங்களாக இந்த 21 நாட்கள் இருந்து விடுவார். அதான் 21/12/2025 வரை. அப்ப அதுக்கப்புறம் அந்த அதிச்சார பெயர்ச்சி முடிவடைந்து மீண்டும் மிதுனத்துக்கே வந்துடுறார். மீண்டும் மிதுனத்துக்கே போயிடுறார். இப்ப மிதுனத்துக்கு வர்றதுனால ஏதாவது பாதிப்பா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா அவர் வந்து பார்க்கக்கூடிய இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். ஏன்னா மேஷத்துக்கு வந்து அவர் வந்து இயல்பாவே காலபுருஷ தத்துவப்படி பாக்கியாதிபதி, காலபுருஷ தத்துவப்படி பாக்கியாதிபதி. அப்ப அவர் எங்க இருந்தாலுமே நல்ல பலன்களை கொடுப்பார். அதில் எந்தவித மாற்றம் இல்லை. குரு வந்து தனத்தையும் தொழில் விருத்தியும் செல்வத்தையும் சொத்து சுகங்களையும் தரக்கூடியவர். இப்போ 3ஆம் இடத்துல இருந்து என்ன உங்களுடைய முயற்சிகளை அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய முன்னேற்றமான யோகங்களை நிச்சயமாக கொடுப்பார். அதில் மாற்றம் இல்லை. சரி, அடுத்ததாக உங்களுக்கு மேஷத்துக்கு 5ஆம் இடத்தில் கேது இருக்கக்கூடிய நீர் வீட்டில் வந்து ஏதாவது பூரிய சொத்து பெரிய பிரச்சனை ஏதாவது இருக்கும். இல்லாட்டி உங்களுக்கு ஏதாவது அஜீரண கோளாறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். அடுத்து உங்கள் பிள்ளைகளுடைய முன்னேற்றம் ஏதாவது சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். அதனால் ஒரு பெரிய பாதிப்பு ஒன்றும் கிடையாது. இல்லாட்டி பிள்ளைகளுடைய வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். அடுத்ததாக இந்த புதனாகப்பட்டவன் வந்து 6ஆம் தேதி 6/12/2025 அன்று உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு போயிடுறார். 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு போயிடுறார். அப்போ எதிர்பாராத நன்மைகள் தான் ஏற்படும். தொழிலில் வருமானத்தில் முன்னேற்றத்தில் கண்டிப்பாக ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பாராத ஒரு வருமானங்கள் நிச்சயமாக வரும். அதாவது 3 6க்குரிய புதனாகப்பட்டவன் உங்களுக்கு 6, நல்லா கவனிங்க, ஏற்கனவே 7ஆம் இடத்திலிருந்து இப்போ 8ஆம் இடத்துக்கு போயிடுறார். எப்போ? 6/12/2025 அன்று. அப்போ 3 6க்குரிய 8ஆம் இடத்துக்கு போனால் பாதிப்பு ஒன்றும் கிடையாது, நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஏன்னா அங்கே ஏற்கனவே சூரியன் இருக்கார், சுக்கிரன் இருக்கார். அதனால வந்து சூரியன் சுக்கிரனோடு உங்களுக்கு தனகாரகன், உங்களுக்கு தனாதிபதி. அதனால் முன்னேற்றங்கள் சிறப்பாக இருக்கும். அதில் எந்த வித மாற்றமே இல்லை.
இப்போ உங்களுக்கு 5ஆம் அதிபதியாகி சூரியனாகப்பட்டவன் 8ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது, ஏன்னா வீட்டில் பெரியவங்க, நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, பெரியவங்களுக்கு தான் ஏதாவது பாதிப்பு கொடுக்கும். பூர்வீக சொத்துக்கள் வந்து அதை வந்து பத்திரம் போடுறதோ இல்லை அந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் புத்திரஸ்தானாதிபதியாக இருப்பதால் அதாவது பிள்ளைகளுக்கு ஒரு முன்னேற்றங்கள், அவங்களுடைய கல்வியோ அவங்களுக்கு உத்தியோகத்திலேயோ சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்ததாக இந்த 6/12/2025 அன்று செவ்வாய், உங்கள் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து அவர் 9ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ அவர் ஸ்தானத்துக்கு தனஸ்தானத்திற்கு போகும்போது நல்ல யோகம்தான். காலபுருஷ தத்துவப்படி 9ஆம் இடத்துக்கும் போகிறதுனால ரொம்ப ஒரு சிறப்பான யோகம். பூமி பதவி யோகம், தொழில் முன்னேற்றங்கள் சிறப்பாக இருக்கும். அதில் வந்து மாற்றம் இல்லை. இப்போ 8ஆம் அதிபதி 9ஆம் இடத்துக்கு போவதனால அது குருவின் வீடாக இருப்பதனால் நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். பூமி இடம் சம்பந்தப்பட்ட யோகங்கள் நிச்சயமாக ஏற்படும். பதவி உயர்வு நிச்சயமாக ஏற்படும். பதவி உயர்வு நிச்சயமாக ஏற்படும். அதில் மாற்றமே இல்லை. சரி, அடுத்ததாக உங்களுக்கு சனி ராகு 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நிலை. சனி வக்ரத்தை நிவர்த்தி அடைந்து விட்டார். சனி வக்ர கதி நிவர்த்தி அடைந்து அந்த ஆட்சி பெற்ற இடத்துல இருக்கும்போது லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நிலை. ஆக சனியினால் எந்தவித பாதிப்பும் இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? சனி பகவானால் பாதிப்பு ஒன்றும் கிடையாது. என்ன மூத்த சகோதர ஸ்தானம் ஆகாது, மூத்த சகோதர ஸ்தானம் ஆகாது. அதாவது உழைப்புக்கேற்ற அந்த வருமானத்தை முழுமையாக படையும் போது கொஞ்சம் தாமதமாகும். ஏன்னா அந்த வந்து பாதகஸ்தானம். இந்த காலத்தில் வந்து சகோதரர்களால் பிரச்சனைகள் ஏற்படும், உறவுகளால் பிரச்சனை, மூத்த சகோதரர்களால் பிரச்சனைகள். ஒரு தொழிலில் வந்து ஒரு முழுமையான லாபம் பெறுவதற்கு கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படும். அப்போ குரு பார்க்கறதுனால அந்த தடை வந்து முழுமையாக, அதை குரு எப்போ பார்க்குறாரு? 21/12/2025 அன்று அதிச்சார பயிற்சி முடிவடைந்து அது மீண்டும் உங்களுக்கு மிதுனத்துக்கு வந்து அந்த மிதுனத்திலிருந்து குரு பகவான் சனியும் ராகு பார்க்கக்கூடிய நிலை. அப்போ சனி ராகால் ஏற்பட்ட பிரச்சனை குரு பார்க்கறதுனால அந்த பிரச்சனைகள் தீரும். அதாவது லாபம், தொழிலில் லாபம், முன்னேற்றத்துக்கு முயற்சிகளில் தடை, இதெல்லாம் நீங்கிரும். தொழில் லாபம் தடை இருந்தாலும் தடை பெற்ற லாபங்கள்லாம் வந்து சேர்ந்துடும். தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும், பதவி முன்னேற்றங்கள் ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? வேலை வாய்ப்பு தடை ஏற்பட்டிருந்தாலும் அந்த வேலை வாய்ப்பு கிடைச்சிடும். அதில் எந்த வித மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இதுதான் வந்து மார்கழி மாதத்தில் இந்த கிரகங்கள்லாம் மாறக்கூடிய நிலை. அப்போ இந்த புதன் வந்து விருச்சிகத்திலிருந்து செவ்வாய் வந்து என்ன பண்ணுறாரு, 6/12/2025 செவ்வாய் வந்து தனுசுக்கு வந்துடுறார். மேலும் விருச்சிகத்தில் இருக்க புதன் மேலும் தனுசுக்கு அவர் வந்துடுறாரு. சுக்கிரன் 22/12/2026 அன்று சுக்கிரன் அந்த தனுசுக்கு வந்துடுறார். ஆக சூரியன் புதன் அங்கே வந்துடுறாரு, சூரியனு அந்த மார்கழி மாதம் வந்துடும். ஆக சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வரும் பொழுது உங்களுடைய முயற்சிகள், தொழில் முன்னேற்றங்கள் அனைத்தும் சிறப்பாக தனம். ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் தனஸ்தானாதிபதி, அவர் பாக்கியத்துக்கு போயிடுறார். அப்போ பாக்கியத்துக்கு போகும்போது 21/12/2005 குரு மீண்டும் மிதுனத்துக்கு வரும்போது அங்கேருந்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ தனுசுல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் 4 கிரகங்கள் இந்த இடத்துல இருக்கும் பொழுது இதில் சூரியன் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அதிர்ஷ்டக்காரகன், அரசாங்க உத்தியோகத்துக்கு, அரசாங்க முன்னேற்ற, அரசாங்க பதவிக்கு முன்னேற்றத்துக்குரியவன். நிச்சயமாக அது ஏற்பாடு குரு பார்வை வந்துடுது. மிதுனத்திலேருந்து குரு பார்க்க ஆரம்பிச்சிடுவார். எப்போ? 21/12/2025க்கு அப்புறம். ஏன்னா கடகத்துலேருந்து திரும்ப மிதுனத்துக்கு போயிடுறார். இப்போ அங்கேருந்து தனுசுவை பார்ப்பார். தனுசு என்னென்ன கிரகத்தை பார்க்குறாரு? சூரியனை பார்க்குறார். சூரியனை பார்க்குறாருனாக உங்கள் பிள்ளைகளுக்கு ஏற்பட்ட உங்கள் புத்திரர்களுக்கு பிள்ளைகளுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து பூமி இடம் சம்மந்தம், ஏன்னா பூமிகாரகன், அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்டது, அரசாங்கம் சம்பந்தப்பட்டது, அரசியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் விலகக்கூடிய நிலையில் ஏற்பட்டு போயிடும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து உங்களுக்கு சுக்கிரன் பொருளாதார முன்னேற்றம், தொழில் வியாபார முன்னேற்றத்தையும், நல்ல திருமண வாழ்க்கையை தடுக்கக்கூடிய, முக்கியமாக ஒருத்தருக்கு ஏதாவது இரண்டாம் திருமணம் இருந்தால் அது சிறப்பாக நடந்துடும். இரண்டாம் திருமணங்கள். சரிங்களா? இதுதான் வந்து இது எல்லா கிரகங்களும் கிட்டத்தட்ட தனுசு ராசியில் வந்து உட்காந்துரும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இது வந்து இந்த கிரகங்களும் அப்படியே வந்து இந்த புத்தாண்டுக்கு அந்த இடத்துல உட்காந்துரும். 2026 புத்தாண்டுக்கு அந்த இடத்துல தான் இருக்க போகுது. சூரியன் வந்து மகரத்துக்கு போவார். அப்போ இந்த கிரகங்கள்லாம் புத்தாண்டுடைய யோகங்களை வழங்குவதற்காக இந்த டிசம்பர்லேயே வந்து தனுசுல உட்காந்துரும். புரிஞ்சுட்டீங்களா? இது வந்து நிச்சயமாக மேச ராசிக்கு நல்ல அற்புதமான யோகங்களை கண்டிப்பாக கொடுக்கும். இது அதாவது உங்கள் தனிப்பட்ட ஜாதி என்னது பொது பலன். திரும்ப சொல்கிறேன், இது பொது பலன். உங்களுடைய இப்போ தற்காலம் என்ன முடிவெடுக்கணும், என்ன காரியம் வெற்றி அடையணும், என்ன தடைகள் ஏற்பட்டிருக்கு, அந்த தடைப்பட்ட காரியங்கள்லாம் வெற்றி அடையுமா அப்படின்றத பார்க்குறதுக்கு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கணும். அதில் தான் உங்கள் நவ கிரகங்கள் உங்களுடைய ஜாதக கட்டங்களில் எந்தெந்த இடத்துல எவ்வளோ வலிமையோடு இருக்குது, என்ன செய்ய போகுது இப்போ, அதனால் என்னென்ன யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? கீழே ஒரு நம்பர் நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.